இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி ஸ்வீட் கான் ரைஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கான் ரைஸ் செய்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும், சாதமும் நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும். இந்த வெண்ணெய் உருகும் பொழுதே நம்ம இஞ்சி வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ இஞ்சியும் பூண்டும் இந்த வெண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதும் நம்ம ஒரு தக்காளி பழத்தை நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு சின்ன சைஸ் குடமிளகாவை நீல வாக்கில் நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்னை நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் போல் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மசாலாவுடைய வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் இதை வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஏற்கனவே உதிர் உதிராக வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. சாதம் சேர்த்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு பதில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் கூட சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய ஸ்வீட் கான் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக 1/4 ஸ்பூன் போல் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு வாட்டி இதை கலந்துடலாம். கலந்துட்டு இந்த வெண்ணெய் உருகிற அளவுக்கு சாதத்தை மூடி வச்சுடுங்க. 2 நிமிஷம் கழித்து கலந்தோம்னா நம்மளுடைய ஸ்வீட் கான் ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுடைய சுவையான ஸ்வீட் கான் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ஸ்வீட் கார்ன் ரைஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.